one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, சில பேர் வந்து நம்ம நேயர்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள்லாம் பல பேர் பல கேள்விகளை கேட்பாங்கல்ல, அதில் ஒரு கேள்வி, அதாவது வந்து புதனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் இணைந்து இருந்தாலே அவங்களை வந்து கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க, அவங்களுக்கு பெரிய அளவுக்கு பண பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இது ஒரு நல்ல அமைப்பு தான். கண்டிப்பாக வந்து புதனும் சுக்கிரனும் சேர்க்கை பெறுவது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். ஆனால் எல்லாருமே கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க தான் அப்படிங்கிறத வந்து உறுதியாக சொல்ல முடியாது. புதன் அப்படிங்கிறத பார்க்கும்போது பார்த்திங்கன்னா புதனுக்கு கணக்கன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு, புதனுக்கு இளமை அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. அடுத்தது வந்து ஒரு நாட்டோட இளைஞர் சக்தியை குறிக்கிறது புதன். இந்த புதன் மட்டுமே இல்லை, இந்த புதன் அப்படிங்கிறது வந்து புத்திசாலித்தனத்தை குறிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜோதிடர்கள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், கல்வியும் இந்த இடத்துல குறிக்கணும். அதாவது ஒரு புள்ள நல்லா படிக்குமா படிக்காதா அப்படிங்கிறது கூட அந்த புதனை வச்சு தானே பார்ப்போம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதனுங்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சுபக்கிரகங்களில் புதன் ஒரு சுபக்கிரகம் தானே. அடுத்தது சுக்கிரன். இந்த சுக்கிரன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த உலகத்தில் உள்ள எல்லா மகிழ்ச்சிகளையும் நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கணும் அப்படிங்கிறது. நல்ல நிலைன்னா ஆட்சி உச்சம் பெற்று தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 6, 8, 12 இருந்தால் ரொம்ப பலம்ங்கிறத நம்ம பல நேரங்களில் சொல்லியிருக்கோம். அப்போ சுக்கிரன் வந்து மகிழ்ச்சிகளை குறிக்கிறது, சிறு பணங்களை குறிக்கிறது. அதாவது வந்து அறிவுலேயே வந்து தேர்வு செய்யப்பட்ட அறிவு, எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிறத விட அவசியமாக தேவையான விஷயங்களை மட்டுமே தெரிஞ்சுக்கிட்டு அதில் ஷைன் பண்ணுறது. அதாவது ஒரு வழக்கறிஞர் 1008 ஆர்கியூமெண்ட்டை வச்சு கூட அந்த ஆர்கியூமெண்ட்டை உடைக்கிற அளவுக்கு 2 பாயிண்ட்டை எடுக்கிறது அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வந்து அந்த இடத்துல சுக்கிரன் வந்து அந்த இடத்துல வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவார். அப்போ சுக்கிரனுங்கிறது அசுர குரு தானே. யாருக்கும் தெரியாத ரகசியங்களை அவர் தெரிஞ்சு வச்சிருப்பார், யாராலையும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை அவர் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறாங்கல்ல. அப்போ புதன் புத்திசாலித்தனத்தை குறிக்கக்கூடியது, அசுரகுரு வந்து பல்வேறு ரகசியங்களை வந்து எடுத்து கொண்டு வரக்கூடியவர், அதை கண்டுபிடிக்கக்கூடியவர். அப்படிங்கிறதுனால இந்த புதனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் ஒன்று சேர்ந்திருந்தால் நிச்சயமாக அவர்கள் வந்து யோகக்காரர்கள் தானே அப்படின்னா நிச்சயமாக யோகக்காரர்கள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப யோசனை பண்ணி பார்க்கணும். இந்த சோஷியல் மீடியாக்கள் வந்த பிறகு பார்த்திங்கன்னா அந்த அடிப்படை விஷயங்களை நிறைய பேர் வந்து பேசுவதே இல்லை. வணிக ரீதியாக ஜோதிடத்தை கொண்டுட்டு போகும்போது எது வேணாலும் பேசலாம், நிறைய பொய் பேசினா கூட தெரியாது இல்லையா, இதை யார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கணும். இந்த புதனை பற்றி சொல்லிகிட்டே வரும்போது இந்த ஜோதிடர்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம். இந்த ஜோதிடத்துக்கு உரிய கிரகம் வந்து புதன் தான். புதன் தான் அவசியமான கிரகம். அதுக்குன்னு மற்ற கிரகங்களோட அனுசரணையும் சப்போர்ட்டாக இல்லாமல் ஜாதகங்கள்லாம் பார்க்க முடியாது. அதே போல் செவ்வாய் 10ஆம் இடத்துல இருந்தாலே அவங்க வந்து மிகப்பெரிய ஜோதிடர் அப்படிங்கிறது தெரியாது. செவ்வாய்க்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கக்கூடாது.
எல்லா கிரகங்களோடும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இருப்போம். இப்போ ஜோதிடத்தை தொழிலாக மேற்கொண்டவர்களுக்கு வந்து புதன் வந்து நல்ல நிலைமையில் இருக்குங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ புதனும் சுக்கிரனும் சேர்ந்து எந்த இடத்துல இருந்தாலும் யோகமா அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிறோம். அப்போ புதன் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்திற்கும் கன்னிக்கும் உரியவர் அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். சுக்கிரன் எந்த வீட்டுக்கு உரியவர்னா ரிஷபத்துக்கும் துலாம் ராசிக்கும் உரியவர். இப்போது மிதுன லக்னமாக இருந்து அப்போ புதனும் சுக்கிரனும் சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குங்கிறத முதல்ல பார்த்துக்கணும். நான் பல விஷயங்கள்லாம் ரொம்ப உள்ளாரவே போக மாட்டேன். ஏன்னா அந்த சோஷியல் மீடியாலாம் வந்ததுக்கப்புறம் யார் நல்ல ஜோசியர், யார் கெட்ட ஜோசியர், எதெல்லாம் உண்மை எதெல்லாம் பொய்ங்கிறது தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இல்லையா? அதனால் சில விஷயங்கள் வந்து நம்ம மேலே வந்து மற்றவர்கள் கோபப்பட்டாலும் பொதுமக்கள் நன்மைக்காக சில விஷயங்கள் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விஷயந்தான். இதை மற்றவர்கள் வந்து பல பேர் சொல்வதற்கே யோசிக்கிற ஒரு விஷயத்தை பல விஷயங்களை வந்து அந்த அடிப்படை விஷயங்களை மக்களுக்கு சொல்வதற்காக தான் நான் அந்த மாதிரி நிகழ்ச்சிகளை பேசிகிட்டு இருக்கேனே தவிர, அதனால தான் விழிப்புணர்வு நிகழ்ச்சின்னு சொல்கிறோம். அப்போது உபயலக்கணங்களுக்கு பாதகஸ்தானம்ங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்போது உபயலக்கணங்களுக்கு பாதகஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ வந்து ஏழாம் இடம் வந்து பாதகஸ்தானம். இப்போ கன்னியா லக்கணமாக இருந்தாலோ, மிதுன லக்கணமாக இருந்தாலோ, மீன லக்கணமாக இருந்தாலோ, தனுசு லக்கணமாக இருந்தாலோ, அப்போ ஏழாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் இருந்தால் அவர்கள் நிச்சயம் கோடீஸ்வரர்களா அப்படின்னு ஒரு கேள்வி இந்த இடத்துல நம்ம கேட்க வேண்டியிருக்கு. கண்டிப்பாக பார்க்கணும். பொதுவாகவே வந்து ஜாதகத்தில் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது அடிப்படை விதி. இதை சோஷியல் மீடியாவில் பேசக்கூடிய நிறைய பேர் வந்து இதை பேச மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஜாதகத்தில் இந்த விதியை சொன்னீங்கன்னா அவங்க நொறுங்கி போயிடுவாங்க. அவங்க ஜாதகத்திலே தப்பாக இருக்கும். இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, புதன் வந்து ஜோதிடத்துக்குரிய ஒரு கிரகம், கேது வந்து எந்த கிரகத்தோடு சேர்ந்தாலும் அந்த கிரகத்தோட தன்மையை எதிர் திசையில் திருப்பி விட்டுரும் அப்படின்னு நம்ம பல இடங்கள் உதாரணத்தோடு சொல்லிட்டு வந்திருக்கோம். அப்படி சொல்லும்போது புதனோட கேது சேர்ந்தால் ஜோதிடத்தை பார்ப்பவர்களாக இருந்தால் கூட அவர்கள் சொல்வது வந்து பலிக்காது. அப்போ அவர்களை எடுத்து கையில் இந்த ஜோதிடத்தை கையில் எடுத்ததற்கான நோக்கம் வந்து தவறான நோக்கமாக இருக்கும். மணி மின்டிங் நோக்கமாக இருக்கலாம், பேர் மட்டும் வாங்கணுங்கிற நோக்கமாக இருக்கலாம், அடுத்தவங்களை வின் பண்ணணுங்கிற நோக்கமாக இருக்கலாம். இதெல்லாம் ஒரு நோக்கம் கிடையாது. மக்களுக்கு நம்மளை நாடி வருபவர்களுக்கு சரியான வழிகாட்டணுங்கிறது மட்டும்தான் ஒரு நல்ல ஜோதிடரோட நோக்கமாக இருக்க முடியும். அப்போ புதனும் கேதும் சம்பந்தப்பட்ட ஒரு ஆங்கரும் புதனும் கேதும் சம்பந்தப்பட்ட ஒரு ஜோதிடரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டாங்கன்னா மக்களுக்கு பயனற்ற விஷயங்களையும் தவறான தகவல்களும் தான் போய் சேரும் அப்படிங்கிற மாதிரி தான் சில நிகழ்ச்சிகளை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல வருவோம். அப்போ சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்துல இருந்தாலே காரகோபாவ நஸ்திங்கிற ஒரு லிஸ்ட்டுக்கு எடுப்போம். அடுத்தது புதன் வந்து உபயலக்கணங்களுக்கு ஏழாம் இடத்தில் இருந்தால் அது பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகமும் பாதகத்தை செய்வோம் தான் எடுக்கும் இல்லையா? உபயலக்கண ஜாதகத்தில் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக அது நெகட்டிவான விஷயங்களை தான் செய்யுமே தவிர சாதகமான விஷயங்களை செய்யவே செய்யாது. இதை வந்து பொதுமக்கள் நல்லா புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். யாருமே இந்த பாதகஸ்தானத்தை பற்றி பேசவே மாட்டேங்கிறாங்க. நம்ம ஒன்றும் பயமுறுத்தணுங்கிற நோக்கம் இல்லை. சில பேர் வந்து நம்ம போட்டோம்னா உடனே பதறி அடிச்சுட்டு ஓடி வந்து அப்படியெல்லாம் இல்லை இப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு நாம் சொன்னதே கொஞ்சம் பாலிஷ்டாக வேறு மாதிரி சொல்லிடுறாங்க.
பட் மக்கள் தெளிவு பெறணுங்கிறதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறேன். இப்போ இன்னொரு விஷயத்துக்கு நான் வரேன். புதனும் சுக்கிரனும் சேர்ந்து ரெண்டாம் இடத்தில் இருந்தால், அது என்ன லக்னமாக இருந்தாலும் கூட இந்த புதனுக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு வாக்குவாதம் உருவாகும். ரெண்டுமே சுபக்கிரகம்ங்கிறதுனால ரெண்டு பேருக்குமே ஒரு வாக்குவாதம் உருவாகும். குரு சுக்கிரன் அளவுக்கு பெரிய மோதல்கள் இல்லை இருந்தாலும் கூட இந்த புதனும் சுக்கிரனுக்கும் ஒரு ஈகோ கிளாஷ் வரும். நீ பெரியவனா நான் பெரியவனான்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தவங்களும் உங்களோட அறிவு வந்து பட்டதிட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் என்ன நடக்கும்னா, புதனும் சுக்கிரனும் இரண்டாம் இடத்தில் இருந்தால் அவர்களுக்கு சில பேர் வந்து கொஞ்சம் இந்த நாக்கு பேசும்போது தடுமாறுது பாருங்கள், திக்கி பேசுகிறாங்க பாருங்கள், அவர்களுக்கு ரெண்டாம் இடத்துல புதன் சுக்கிரன் தான் இந்த பிரச்சனை வருங்கிறது வந்து இந்த சோஷியல் மீடியாவில் வரக்கூடிய மிகப்பெரிய ஜோதிடர்கள் பல பேருக்கு தெரியாதுல்ல, அதனால் நான் சொல்கிறேன். இதுவும் ஒரு முக்கியமான காரகத்துவங்கிறது இங்கே தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இன்னொரு விஷயம், இந்த புதன்கிறது கல்வியை குறிக்கக்கூடிய கிரகம். சுக்கிரன் அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா அவரும் ஒரு அசுர குரு தானே, அவரையும் கல்வியை குறிக்கக்கூடிய ஒரு காரகம். புதனும் சுக்கிரனும் சேர்ந்து பாதகஸ்தானத்தை தவிர மற்ற எல்லா இடங்கள்ல இருந்தாலும் ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது ரெண்டாம் இடத்துல இருந்ததுன்னா பேச்சில் திக்கி திக்கி பேசும், தொடர்ச்சியான பேச்சில் சில இடையூறுகளை ஏற்படுத்துங்கிறத ரெண்டாவது தெரிஞ்சுக்கணும். பேச்சு திக்கி பேசுகிறதுக்கு பல காரகத்துவம் இருந்தாலும் இந்த சுக்கிரன் புதன் சேர்க்கை ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அந்த சின்ன பாதிப்பு வருங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்தால் அதுக்கு பேர் வந்து வித்யா யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா கலைவாணியோட அருளை பெற்றவர்கள்னு சொல்லுவாங்க. இவங்க படிக்கிற இடங்களில் பார்த்திங்கன்னா நல்ல ஆசிரியர்கள், நல்ல டீச்சர்கள்லாம் அமைவாங்க. இவர்களுக்கு வந்து தன்னை அறியாமல் இசை மீது ஒரு நாட்டம் உருவாகும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இசை இவங்களுக்கு தெரியலன்னா கூட பார்த்திங்கன்னா அடிக்கடி பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல, இவர்களுக்கெல்லாம் அந்தந்த விஷயங்கள் உருவாகும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக கூடுமான வரைக்கும் ஆசிரியர் பணிக்கு போகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். அப்படி இல்லையா அடுத்தவங்களுக்கு இசை கற்றுக் கொடுக்கணும், அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு பயிற்சி கற்றுக் கொடுக்கணும், அதாவது அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு கலையையோ பாடத்தையோ டீச் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா புதன் இளமையை குறிக்கிறது, சுக்கிரனுங்கிறது கவர்ச்சியை குறிக்கிறதுனால இவங்க இயல்பாகவே ஆணாக இருந்தால்னா சுற்றி இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இவங்க மேலே ஒரு ஈர்ப்பு தன்னால் வந்து சேர்ந்துடும். பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் சுற்றி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இவர்கள் மேலே ஒரு ஈர்ப்பு வந்து சேர்ந்துடும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. இசை ஏதாவது கற்றுக்கணும்னு நினச்சாங்கன்னா இவங்களுக்கு சீக்கிரமாக கைகூடும். கல்வி நிறுவனம் சொந்தமாக நடத்தணுங்கிற எண்ணம் வரும். அப்படி இல்லைன்னா மற்றவர்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய ஒரு தொழிலில் வந்து இவங்க ஆர்வமாக இருப்பாங்க. படிக்கிறது வந்து இவங்களுக்கு எப்போதுமே பிடிக்கும். இந்த போட்டித் தேர்வுகளில் அதிகமாக பங்கேற்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கும் இந்த எண்ணம் இருக்கும். அதனால் புதன் சுக்கிரன் சேர்ந்தாலே கோடீஸ்வரன் ஆகிடுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. அது இருக்கிற இடம் ரொம்ப முக்கியம். இதை பார்த்து தான் முடிவு எடுக்கணும். பாதகஸ்தானத்தில் இருக்கா, பாதகாதிபதியோடு சேர்ந்து இருக்கான்னு பார்க்கணும். அடுத்தது இன்னொரு விஷயம், இந்த கிரக சேர்க்கையை குரு பார்த்தா கண்டிப்பாக இன்னும் அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறாங்க.
இங்கேயும் திரும்ப வரேன், இது வந்து உபயலக்கணங்களுக்கு பொருந்தவே பொருந்தாதுங்கிற ஒரு முடிவு எடுத்துக்கணும். உபயலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் கேந்திரங்களில் குரு இருந்தாலும் புதன் இருந்தாலும் அது தோஷமாக வேலை செய்யும். அப்போ இந்த தோஷத்தை இன்னும் அதிகப்படுத்துமே தவிர எந்த வகையிலும் பலன் கொடுக்காது. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.